இலங்கையின் அறுகம்பே பகுதியில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் குறித்து அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்னர் தகவல் கிடைத்த போதிலும் தற்போதைய அரசாங்கம் செயற்படாமல் இருப்பது குறித்து முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் பதிவில் பதிவிட்டுள்ள முன்னாள் அமைச்சர், தாக்குதல் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளுடன் ஏன் விளக்கமளிக்கவில்லை? தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தலை ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுற்றுலா வருமானம் நாட்டின் மிக முக்கியமான வருமான ஆதாரங்களில் ஒன்றாகும். அரசாங்கத்திடம் முன்கூட்டியே தகவல் இருந்திருந்தால் மற்றும் ராஜதந்திர தூதரகங்களுக்கு அது தொடர்பில் விளக்கியிருந்தால் விடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் பயண ஆலோசனை எச்சரிக்கையை தடுத்திருக்கலாம். அரசாங்கம் குறைந்தபட்சம் இப்போது ராஜதந்திர தூதரகங்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும். எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அவர்களுக்கு விளக்கம் வேண்டும். அத்துடன் இலங்கைக்கான பயண ஆலோசனையை நீக்க வெளிநாட்டு தூதரகங்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.